Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், எழுத்தாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இப்ப annamalai ஏற்கனவே திமுக ஊழல் குறித்து நான் ஒரு ரெண்டு Files வெளியிட போறேன்னு சொன்னாரு. ஆனா அது எல்லாமே சொத்து பட்டியல் தான். தேர்தல்ல நாங்க வந்து தாக்கல் செய்யும் போதே அந்த பட்டியல் இருந்திருக்கே, இதை கண்டுபிடிச்சு தர்றதுக்கு தான் நீங்க அவ்வளவு பெரிய பெட்டியை ஆளுநர்கிட்ட கொடுத்தீங்களான்னு அன்றே அது விமர்சனமாச்சு. அப்ப ரஃபேல் வாட்ச் பில்ல கொடுப்பானா நீ பாட்டுக்கு சம்மந்தம் இல்லாம எல்லா கட்சிக்காரங்களுடைய எம்பி எம்எல்ஏவோட சொத்து பட்டியலை கொடுத்துருக்கீங்கன்னு விமர்சனமாச்சு. இந்த நிலையில அவர் டெல்லிலாம் போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு, கூடிய சீக்கிரத்துல வெளியிடுவாரு, டேட் இப்போதைக்குள்ள வேணாம், இப்ப தள்ளி போடுங்க, ஏன்னா இப்போ இப்போதைக்கு விட்டீங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கனால அதை அவர் தள்ளி வச்சிருக்கிறாருன்னு ஒரு தகவல் வர்றாங்க. annamalai லண்டன்ல இருந்து வந்தோடனே அடுத்த ஆபரேஷன் இந்த Files வெளியிடுறதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
annamalai வழக்கமாக அவிழ்த்து விடுகிற பொய் முட்டைகளில் இதுவும் ஒன்று என்றுதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி பெரிய செய்திகள் இதன் பின்னால் இருப்பதாக நான் உணரவில்லை. ஏன்னா நீங்களே குறிப்பிட்டதை போல இதற்கு முன்பு வெளியிட்ட இரண்டு ஃபைல்களினுடைய நிலைமை என்ன என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார்கள். சொத்து பட்டியல் என்பதை தேர்தல் ஆணையத்தினுடைய வரையறைக்கு உட்பட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போட்டியிடுகிற போதே தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்ததை நீங்க யார் வேண்டுமானாலும் இன்றைக்கு போய் பார்த்து கொள்ளலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கேண்டிடேட்டுக்கு என்னென்ன அசையும் சொத்து அசையா சொத்து இருந்தது, லயபிலிட்டிஸ் எவ்வளவு இருக்கு என்னங்கிறத தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்லயே பதிவு பண்ணிடுறாங்க. அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு வந்து அதை பக்கம் பக்கமா பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு பத்திரிகையாளர்களை ஏமாற்றி நான் இந்த சொத்து பட்டியல்களை எல்லாம் வெளியிடுறேன், இதெல்லாம் வந்து ஊழல் பட்டியல் என்று சொன்னால் ஊழல் நடந்ததற்கான முகாந்திரம் என்று ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும். உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, நெடுஞ்சாலைத்துறைக்கு அமைச்சராக இருந்தார் நிதின் கட்கரி. சாலை அமைக்க வேண்டிய பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்டது என்று சொல்லப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை பாராட்டி நாடாளுமன்றத்திலேயே பேசினார் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா சிஏஜியினுடைய அறிக்கை என்ன சொல்லுது, இந்த நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அளவுல ஊழல் செய்திருக்கு, அதுவும் நெடுஞ்சாலை அமைக்கிற பணியில மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, வரையறுக்கப்பட்ட தொகையை விட மூன்று மடங்கு கூடுதலான தொகையை செலவு செய்திருக்கிறார்கள், பல இடங்களில் பணிகளை முடித்து இவர்கள் பணம் பெற்றுக் கொண்டதற்கு பிறகும் பாய் பார்க்கிற போது அந்த பணிகள் நிறைவு பெறவில்லை என்பதை தாண்டி அந்த பணிகள் துவங்கப்படவே இல்லை என்கிற தகவலை நாம் கிடைக்கப்பட்டிருக்கிறோம்னு சிஏஜி ஒரு அறிக்கையாகவே கொடுக்கிறார்கள். சிஏஜி யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்திலேயே பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார். பாராட்டு பத்திரம் வாசிச்சது மட்டும் இல்ல சார், அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் போய் தேர்தல் பிரச்சாரத்திலும் மத்திய பிரதேசத்தில் போய் தேர்தல் பிரச்சாரத்திலும் அந்த நிறுவனத்தை பாராட்டி பேசி அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால்தான் வளர்ச்சி திட்டங்கள் வந்து நடைபெறும்னு சொல்றாங்க. அவன் ஒரு டெண்டர் எடுத்து பணி செய்யக்கூடிய நெடுஞ்சாலை ஒப்பந்த பணிகளை எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் நாளைக்கு காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்தா காங்கிரஸ் கட்சி ஆட்சியில தான் பாலாறு தேனாரும் ஓடுதுன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு தொழில் அது. நீங்க எப்படியெல்லாம் பேசி அந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தங்கள் பெற முடியும் என்பதை அவர்கள் பார்ப்பார்கள். அதை ஒரு பெரிய செய்தியாக்கி பேசினாரு. இவ்வளவு செய்திகள் இருந்தும் அவர் மீது நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு என்று ஒரு வார்த்தை பேசுவதற்கு யாருக்கும் துணிச்சல் வரவில்லை. ஏன் என்று சொன்னால் நிதின் கட்கரி இன்றைக்கு மோடிக்கு சிம்ம சொப்பனமாகவே திகழ்கிறார் என்பது செய்தி. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஆதாரப்பூர்வமான தகவல்கள் ஏதாவது கிடைக்கப்பட்டிருக்கிறா, இந்த அமைச்சர் பெருமக்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள், இந்த துறையில் இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது, இதன் மூலமாக வருவாய் ஈட்டிருக்கிறார்கள்னு ஏதாவது ஒரு ஃபைலை கொண்டு வந்து annamalai உண்மையிலேயே கொடுப்பார் என்று சொன்னா அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான். அது யாராக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் என்ன, அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் என்ன, ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைத்தால் உரிய ஆவணங்கள் இருக்கிற போது அதை பரிசீலிக்கப்பட வேண்டியதுதான். கடந்த ஆட்சி காலத்துல குட்கா வழக்குல எவ்வளவு பெரிய புகார்கள் விஜயபாஸ்கர் மீது சொல்லப்பட்டது. விஜயபாஸ்கர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆவணங்கள் இருந்தன. ஆவணங்களை திமுக அன்றைக்கு எதிர்கட்சி நிலையில் இருந்து ஆளுநரிடத்திலேயே போய் சமர்ப்பித்தார்கள், பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தார்கள். அதை வைத்து அறிக்கைகள் வாயிலாக அதிமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தார்கள். அது எதிர்கட்சி செய்ய வேண்டிய பணி. அந்த பணியை நீங்கள் செய்யுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் ஏதோ யோக்கிய சிகாமணியை போல திமுக தரப்பில் இருப்பவர்கள் எல்லாம் பாழ்பட்டு கிடப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முனைகிற அந்த முயற்சி இருக்குல்ல, இது ஒரு அப்பட்டமான அரசியல் நாடகம் என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென annamalai இப்போது லண்டனில் இருந்து வந்த பிறகு மூன்றாவது ஃபைல் வெளி, அது என்ன சார் நேரம் காலம் குறிக்கிறீங்க? அப்ப அதுவரை இந்த ஊழல் பற்றிய எச்சரிக்கையை நீங்கள் திமுகவுக்கு செய்துட்டா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம பேசுவோமே, திமுக கவனமாயிர மாட்டாங்களா? நீங்க அதை வெளியிடுவதற்குள்ளாக அந்த ஆதாரங்களை மறைக்கிற முயற்சியில ஈடுபட மாட்டாங்களா? அவர்களுக்கு அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்கான வழியை தேடுவதற்கான வாய்ப்பு அமையாதா? நீங்க ஒருவர் குற்றம் செய்திருக்கிறார்னு சொன்னா இந்த நிமிடத்துல சொல்லணும், சார் இந்த குற்றத்தை இவர் செய்திருக்கிறார் சார், இதற்கான ஆதாரங்கள் இருக்கு, இதுக்கு மீது நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு காவல்துறையில புகார் சொல்லுவீங்களா? இல்ல என்கிட்ட போதிய ஆதாரங்கள் இருக்கு, ஆனா நான் இப்ப சொல்ல மாட்டேன், நேரம் வரும்போது சொல்லுவேன் அப்படின்னா அப்ப ஏதோ உங்களுக்கு சதி திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நீங்கள் பேசுகிறீர்கள் என்றுதான் பொருள் கொள்ளப்படும். முன்பு இரண்டு Files வெளியிட்டார் சார் அவரு. அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அந்த தாக்கத்தை கூட இந்த மூன்றாவது ஃபைல் ஏற்படுத்தாது. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், annamalai இன்னைக்கு இதை சொல்லியிருக்கிறதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கு. காரணம் என்னன்னா, மரியாதைக்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களினுடைய மகனார் எக்ஸ் தளத்துல ஒரு செய்தி வெளியிட்டதை முந்தா நாள் நான் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ANNAMALAIயினுடைய ஊழல்களை நான் அம்பலப்படுத்துவேன், annamalai யார் மூலமாக எந்தெந்த நிறுவனங்களை எல்லாம் மிரட்டி பணம் பெற்றார் என்கிற தகவலை நான் சொல்வேன்னு அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. நீங்க இப்ப போய் பார்த்தாலும் அந்த பதிவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அது வந்ததற்கு பின்னால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, திருச்சி சூர்யாவை பின்னால் இருந்து திமுக இயக்குகிறது, நம்மை பற்றி ஆவணங்களை எல்லாம் அவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள், நாம் யாரிடமிருந்து பணம் பெற்றோம் என்கிற தகவலை எல்லாம் பெற்று விட்டார்கள், எனவே இந்த நேரத்தில் திமுக மீது ஒரு கல்லெறிகிற வேலையை நாம் செய்தால் இதை சமன் செய்து, எப்படி vijay இப்போ சமன் செய்கிறார்ல, மணிப்பூர் கலவரத்தையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு பேசி இரண்டையும் சமன் செய்கிற ஒரு வேலை இருக்குல்ல, அந்த வேலையை இப்போது annamalai செய்ய துவங்கி விட்டார் என்கிற அச்ச உணர்வு தான் எனக்கு இப்போது எழுந்திருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர் தொகுதியில இவர் போட்டியிட்ட போது எத்தனை தொழில் நிறுவனங்களை மிரட்டி பணம் பறித்தார் என்கிற தகவல்கள் எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கப்பட்டது. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் அதை பல மேடைகளிலேயே சொன்னார். தொழில் நிறுவனங்களை எல்லாம் மிரட்டுகிற வேலையை இவர் செய்கிறார், இவர் தேர்தலில் போட்டியிட்டு ஜனநாயக ரீதியாக வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வதற்காக வரவில்லை, மாறாக ஒரு வசூல் வேட்டை செய்து பல நூறு கோடி ரூபாயை சுருட்டி கொண்டு போவதற்காக வந்திருக்கிறார் என்று அன்றைக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த டி ஆர் பி ராஜா சொன்னார். அது இன்றைக்கு உண்மையாகிற அளவுக்கு ஆவணங்கள் ஒரு பக்கம் சிக்கி இருக்கிறது. அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக எதை பேசினால் தப்பிக்கொள்ளலாம் என்று முயற்சித்து இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம். இதுல எந்த அரசியலும் அல்ல, வே வேறு சில உள்நோக்கங்கள் மட்டுமே இருக்கிறதே ஒழிய, ஊழல் ஒழிப்பு என்றால் நீங்க சொன்னது போல ஒருத்தன் ஊழல் செஞ்சுட்டானா அதை கண்டுபிடிச்சு மெயின்டைன் பண்ணி அதுக்கு ஒரு தேதி குறிச்சு அறிவிப்பாங்க. ஏன் அது இதுல என்ன நல்ல நேரம் கெட்ட நேரம், எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி பின்னாடின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் அந்த dmk Files த்ரீயை வெளியிடுங்க, அதோட அந்த ரஃபேல் வாட்ச் பில்லையும் வெளியிட்டுருங்க அப்படின்னு கிண்டலா மீம்ஸா போட்டுட்டு இருக்காங்க. அதையும் வெளியிடுப்பா, ஆசையா இருக்கும். அதோட சேர்த்து அந்த அந்த கேள்வியும் ரொம்ப நாளா தூக்கி நிக்குது. நீங்க தான் அதை சொன்னீங்க, ரஃபேல் இது ரஃபேல் உதிரிப்பா, அந்த பில்லையும் கொஞ்சம் வெளியிட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு கிண்டலா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த நிலையில் வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் ஒருவர் தேர்தல் ஆலோசகராக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணிபுரிய போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் வருது. பிரசாந்த் கிஷோர் அந்த வேலையை பார்க்கலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு புறம் பிரசாந்த் கிஷோர் இந்த முறை டைரக்டா vijay க்கு தான் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருவர் வந்து நான் வந்து உங்களை எப்படியா ஜெயிக்க வச்சு காமிக்கிறேன், என்னைய நம்புங்க அப்படிங்கிற மாதிரியான டோன்ல நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கு பதிலாக நானே உங்களுக்கு தேர்தல் ஆலோசகரா இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் சொன்னதா ஒரு தகவல் வருது. யார் அந்த வியூக வகுப்பாளரா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அந்த வியூக வகுப்பாளரும் பிரசாந்த் கிஷோரும் நண்பர் என்றும் அவர்தான் தமிழ்நாட்டுக்கு கூட்டி வந்து திமுகவுக்கே பிரசாந்த் கிஷோர் அறிமுகப்படுத்தினார்னு சமீபத்துல பேசப்பட்டது அப்படின்னு பூடகமா செய்திகள் இந்த ஒன் இந்தியா போன்ற நிறைய வெப்சைட்ல வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
பூடகமாக சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்ல சார். வெளிப்படையாக பேச வேண்டிய செய்தி தானே அரசியல்ல. அது என்ன ஒளிவு மறைவு? நாளைக்கு நடக்கிற போது பார்க்க மாட்டார்களா? ஆதவ் அர்ஜுன் அப்படிப்பட்ட முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கான வாயில்களை அவர் திறந்திருக்கிறார் என்றுதான் செய்திகள் உலா வருகின்றன. அதில் யதார்த்தமான உண்மையும் இருக்கிறது. நீங்க விஜயின் பக்கம் நின்று அரசியல் செய்தால் vijay எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு இப்போது வரை விடை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி என்று ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. vijay அரசியல் கட்சி துவங்கியதற்கு பிறகு அரசியல் கட்சியினுடைய மேடையாக ஒரு மேடையை பயன்படுத்தி மாநாடு அறிவித்து அந்த மாநாடு விக்கிரவாண்டியில நடந்தது. அந்த மாநாட்டுக்கு பிறகு விகடனுடைய மேடைதான். இடைப்பட்ட காலத்தில் விஜயினுடைய பேச்சு எங்காவது வெளிப்பட்டதா? விஜயினுடைய குரல் எங்காவது தென்பட்டதா? இல்லை. அப்ப இந்த இரண்டு நிகழ்வுகளை வைத்துக் கொண்டுதான் vijay எப்படிப்பட்ட மனிதராக வெளிப்படுகிறார் என்பதை தமிழ்நாடு பார்க்கிறது. இன்னும் vijay முழுமையாக தன்னை மக்களிடத்திலே ஒப்படைத்துக் கொள்கிற மனநிலைக்கு வரவே இல்லை. உதாரணமாக இப்போது இந்த மழை வெள்ள பாதிப்பு வந்த போது கூட மக்களை போய் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் விஜயிடத்திலே இல்லை. ஒரு பூஷ்வா மனநிலையில் இருந்து என்னுடைய பண்ணை வீட்டுக்கு வாருங்கள், உங்களுக்கு நிவாரண உதவிகளை தருகிறேன் என்று சொல்லி அவர்களை அங்கேதான் அழைத்து அந்த உதவிகளை செய்தார். அதற்கு பெரிய வியாக்கியானம் எல்லாம் கொடுத்தார். அதெல்லாம் ஏற்புடையதா இல்லையா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் எந்த விதமான புரிதலும் பார்வையும் இல்லாமல் அரசியலில் நகர்கிறவர்கள் அல்ல. எல்லா புரிதலும் எல்லா பார்வையும் இருக்கிறது. யாருடைய குரல் எப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி ஒலிக்கும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த விஜயை நம்பி பயணத்தை மேற்கொள்வதன் மூலமாக ஆதவ் அர்ஜுன் போன்ற பெரும் பணக்காரர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எந்த ஆதாயமும் கண்ணு கட்டிய தூரம் வரை கிடைக்காது. அண்ணன் திருமாவை குறிவைத்து வந்ததற்கு காரணமே ஒரு பொதுவான அரசியலை முன்னெடுக்கிற அந்த முகாந்திரம் இப்போது விடுதலை சிறுத்தைகளில் தென்படுகிறது. இந்த நேரத்தில் நாம் உள்ளே நுழைந்தால் எஸ் எஸ் பாலாஜி போல, ஆளூர் ஷானவாஸ் போல தலித் அல்லாதார்களுக்கு அதிகாரம் பகிரப்பட்டதை போன்று நமக்கும் ஒரு அதிகாரம் பகிரப்படும். அதன் மூலமாக நாம் நாடாளுமன்றத்தை நோக்கி நகரலாம் என்கிற கணக்கு போட்டுத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் அவர் நுழைந்தார். அதை தாண்டிய வேறு எந்த கணக்கும் இல்லை. நான் விளிம்பு நிலை மக்களுக்காக நிற்கிறேன், நான் வந்து அம்பேத்கரியம் பேசுகிறேன், அம்பேத்கரை உள்வாங்கி இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு மாயமால வேலை, அவ்வளவுதான். அதை தாண்டி பெரிய லட்சிய நோக்கமெல்லாம் இல்லை. அம்பேத்கர் குறித்த புரிதலும் அம்பேத்கர் குறித்த பார்வையும் இருந்திருந்தால் அம்பேத்கர் பேசிய சனாதானத்தை மட்டும் விட்டு விட்டு மேடையில் பேசுவார்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அதிகாரத்தை நோக்கி விஜயால் நகர முடியுமா? விஜயே ஒரு கவுன்சிலர் சீட்ல ஜெயிப்பாரான்னு தெரியாத நிலைமை இன்றைக்கு இருக்கு. அப்ப விஜயை நோக்கி நாம் நகர்ந்து விட்டால் நம்முடைய அரசியல் வாழ்வு கேள்விக்குறியாகும். இன்னொரு கட்சி மாற முடியாது. ஏன்னா விசிகால இருந்து வெளியில வந்திருக்கோம். இப்ப விசிகாவில திரும்ப போறதுக்கான சூழல்களை அவரே அமைத்துக் கொள்ளல. யாரு? ஆதவர்ஜுனே அமைத்துக் கொள்ளல. ஆதவர்ஜுன் ஏதோ திருந்தி மனம் வருந்தி ஒரு தகவலையோ ஒரு அறிக்கையோ தலைமைக்கு அனுப்பி இருந்தாலோ அல்லது ஊடகவியலாளர்களிடத்திலே சொல்லி இருந்தாலோ அது மாறுபட்ட ஒரு கோணமாக பார்க்கப்பட்டிருக்கும். ஆனா நான் சொன்னது சரிதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் திருமாவோட நான் இணைந்து பயணிக்க முடியாது என்கிற துணியிலான செய்திகளை அவர் வெளியிட்டதன் மூலமாக மீண்டும் விசிகாவுக்குள் அவர் போவதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்ப அதிமுகவை நோக்கி நகர்கிறார். இதுல ஒரு மையப்புள்ளி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே அதிமுகவோடு ஒத்து போகிற மனநிலையில் தான் விஜயினுடைய அரசியலும் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா
அதிமுக பேசுகிற அரசியலைத்தான் விஜயும் ஏறக்குறைய பேசுகிறார். திமுக எதிர்ப்பு என்கிற மையப்புள்ளியில் இருவரும் ஒன்றாக இணைந்து நிற்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கலாம் என்று நினைக்கிறார். ஒரு பக்கம் விஜயையும் அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கு அதிமுக கூட்டணியில் இடம்பெற செய்யலாம். இன்னொன்று அதிமுகவில் இடம்பெறுவதன் மூலமாக தனக்கென ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்று அவர் கருதுகிறார். இப்ப அதிமுகவே தொங்கல்ல இருக்கு சார். தேர்தல் ஆணையத்திலிருந்து நோட்டீஸ் வந்துருச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. சின்னம் யாரிடத்தில் இருக்க போகுதுங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நீங்க அதிமுகவை நோக்கி பயணிக்கலாம். அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி பெரிய அளவில் சிதலம் அடைந்திருந்தாலுமே கூட அதிமுகவினுடைய ஸ்ட்ரக்சர் இன்னும் கெட்டு போல. இன்னைக்கு நீங்க வந்து கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்குன்னு இருக்கிற அந்த கேடர் ஸ்பேஸ் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஆமா ஆமா கட்டுமானம்.
ஒரு தொண்டன் இரண்டு தொண்டனாக இருந்தவன் ஒன்றாக மாறி இருக்கலாம், பத்து பேராக இருந்தவர்கள் ஐந்து பேராக குறைந்திருக்கலாமே தவிர அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு என்பது கட்டமைப்பு அப்படியே தானே இருக்கிறது. கிளை கழகங்கள், ஒன்றியம், நகரம், பேரூர், மாவட்ட கழகம், இது எல்லாம் அப்படியே இயங்கி கொண்டிருக்கின்றன. எனவே இதன் மீது ஒரு சவாரி செய்யலாம் என்கிற ஒரு நோக்கத்துக்கு அவர் முடிவெடுத்து வந்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆனா அதிமுகவுடைய நிலைமை என்னவாக இருக்க போகிறதுன்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்குல்ல. ஏன்னா பாஜகவை விட்டு அதிமுக விலக விலக உனக்கு சின்னமும் இருக்காது, உன்னிடத்தில் கட்சியும் இருக்காது என்கிற எச்சரிக்கையை பாஜக தரப்பு எடப்பாடிக்கு செய்திருப்பதாகவே நான் உணர்கிறேன். இது நாடகமாகவும் இருக்கலாம்.
ம்.
இல்லை என்று சொன்னால் ஒருவேளை உண்மையிலேயே அழுத்தத்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கலாம். ரெண்டு கோணத்திலையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு. நான் உன்னை அழுத்துவதை போல அழுத்துகிறேன், நீ நிமிர்ந்து நிற்பதை போல நின்று நன்மதிப்பை பெற்றுவிட்டு வா என்கிற அந்த ஒரு அஜெண்டாவோடு கூட இருவரும் நகரலாம். அதுவும் நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி விலகி செல்கிறார், அவரை இழுத்து வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை. ஆனா எப்படி பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கண்ணசைவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் அடுத்த தேர்தலை சந்திக்க முடியாது என்பது இப்போது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற நெருக்கடியின் மூலமாக புரிய வருகிற செய்தி. இப்ப எடப்பாடி பழனிசாமியே பாஜகவினுடைய கண்ணசைவுக்கு காத்திருக்கிற போது விஜயினுடைய நிலைமை என்ன, ஆதவ் அர்ஜுனுடைய நிலைமை என்ன? அப்ப நீங்க உண்மையிலேயே வெளுத்து போவீர்களே, உங்களுடைய சாயம் வெளுத்து போகுமே, நீங்கள் யார் என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்வார்களே, நீண்ட நாட்கள் நீங்கள் ஒளிந்து கொள்ள முடியாது. இவ்வளவு நாட்களாக விஜய்க்கு பின்னால் ஒரு இயங்குகிற இயக்குகிற யாரோ ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த தோற்றம் இன்றைக்கும் இருக்கிறதா இல்லையா? பாஜகவினுடைய மறைமுக அஜெண்டாக்களை செயல்படுத்துவதற்குத்தான் விஜய் வந்திருக்கிறார் என்கிற பேசு பொருளுக்கு இன்றைக்கு வரை விஜயால் பதில் சொல்ல முடியவில்லை. இல்லை இல்லை என்று விஜயால் விமர்சனத்தை திருப்பி வைக்கவே முடியவில்லை. அதை எதிர்கொள்ள முடியாமல் தான் விஜய் தடுமாறுகிறார். அதை மெய்ப்பிக்கிற வகையில் இப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்து போகும். ஆனால் ஆதவ் அர்ஜுனை பொறுத்தவரையில நிச்சயமாக லாப நஷ்ட கணக்குகள் இல்லாமல் எந்த நகர்வையும் அவர் செய்ய மாட்டார். உங்களுக்கு பணக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு ஒரு மனநிலை இருக்கும் சார். நூறு ரூபாயை தூக்கி போட்டா ஆயிரம் ரூபாயை எடுக்கணும். அவர்கள் வியாபாரிகள்.
அவர்கள் பொருளீட்டுவதற்காக ஒவ்வொரு களத்திலும் இயங்குபவர்கள். மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தார் ஆதவ் அர்ஜுன். இல்ல மக்களினுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்று வந்தாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும். அதற்காக அதிமுகவுக்கு வருவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அவர் வருவதன் மூலமாக என்ன மாற்றத்தை அதிமுக சந்திக்க போகிறது? நீங்க அதிமுக பெரிய மாற்றத்தை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவானால் அது மாற்றத்தை சந்திக்கிற இடத்துக்கு வந்து நிற்கும். இயல்பாகவே வந்து நிற்கும் சார்.
அதுதான் அதுதான் முதற்படி. அது இல்லாம இவங்க என்ன தேர்தல் வியூகத்தை வகுத்தாலும் அது நேர்மறையை தராது.
ஆமாம். நீங்க அடிப்படை கட்டமைப்பையே தகர்த்துட்டு மேலும் மேலும் கட்டடங்களை எழுப்புவதன் மூலமாக அந்த கட்டடம் உயர்ந்து நிற்கும் என்று நினைத்தால் அது ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கையாக இருக்கும். ஜெயலலிதா இருந்த காலத்தில் எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ஒர்க் பண்ணி ஜெயலலிதா அம்மையாருக்கு வெற்றியை தேடி தந்தார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியா என்று கேட்கிற துணிச்சல் இந்திய துணைக்கண்டத்தில் அந்த அம்மையாருக்கு தான் இருந்தது. வேறு யாருக்கும் அந்த துணிச்சல் இல்லை. ஏனென்று சொன்னால் அப்போது மோடியினுடைய பிம்பம் என்பது நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமாக இருந்தது. ஏதேதோ சொன்னார்கள், பாலாறும் தேனாரும் குஜராத்தில் ஓடுகிறது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட பாலாறும் தேனாரும் இந்தியா முழுமைக்கும் ஓடப்போகிறது என்று சொன்னார்கள். மோடி வெற்றி பெற்று விட்டார், ஏறக்குறைய வெற்றி பெற்று விட்டார், நானூறு இடங்களுக்கு மேல் பெறப்போகிறார். எத்தனை இடங்கள் என்பதற்காகத்தான் இந்த போட்டி என்கிற செய்திகள் எல்லாம் தலை சிறந்த ஊடகங்கள் என்று சொல்லப்படுகிற ஆங்கில ஊடகங்களில் எல்லாம் இப்படித்தான் செய்திகள் வெளியாகின. வெறும் நம்பர்களுக்காகத்தான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் தான் அன்றைக்கு மாலையே அந்த அம்மையார் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். மோடியா லேடியா என்பதை தேர்தல் பிரச்சாரத்தில் கேட்டார். அப்படி கேட்டுவிட்டு இந்தியா முழுமைக்கும் ஒரு அலை வீசினாலும் தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய அலைதான் வீசியது. தனித்து போட்டியிட்டு வெற்றி வாகை சூடினார். இன்னொன்று, தொடர்ச்சியாக இரண்டாவது வெற்றியை இரண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மையார் தக்க வச்சாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம் தான் சார் போட்டியிட்டது. கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் கூட இரட்டை இலை சின்னத்தை தான்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து அதிமுகவுக்கு ஒர்க் பண்ணாங்க?
வா வாசனை தமிழ் மாநில காங்கிரஸ் வாசனைக்கே ரெட்டலை கொடுக்குவான்னு தானே கேட்டாங்க அவர். அதனாலதானே மக்கள் நல கூட்டணிக்கெல்லாம் வந்தாரு.
ஆமா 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 ஆமா. இன்னொன்று, எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலுல அவ்வளவு பெரிய வெற்றி அந்த அம்மையாரால் பெற முடிந்தது? எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ணி இரண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அதிமுகவை அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை களமிறக்கி வெற்றி வாய்ப்பை பெற முடிந்தது?
ரெண்டாவது முறையாக தொடர்ச்சியான வெற்றி, ரெண்டாவது முறையா அதிமுக வெற்றி, தொடர்ச்சியான வெற்றி.
ஆமா ஆமா. தொடர்ச்சியான வெற்றி என்பதை தாண்டி தமிழ்நாடு முழுக்க அந்த கட்சியினுடைய சின்னம் இல்லாத தொகுதியே இல்லைன்றதே அந்த கட்சியினுடைய தொண்டனுக்கு ஒரு பெரிய உற்சாகம் இல்லையா? நீங்க வாக்குச்சாவடி மையத்துக்கு போனீங்கன்னா அந்த மிஷின்ல ரெட்டலை சின்னம் இருக்கும். ஒரு தொகுதியில கூட ரெட்டலை சின்னம் இல்லைன்னே சொல்ல முடியாது. எல்லா தொகுதியிலும் ரெட்டலை சின்னம் இருக்கும். அதுவே அந்த தொண்டனுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். இதெல்லாம் எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லி அந்த அம்மையார் செய்தார்கள்? எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லி அதிமுக அந்த வெற்றியை பெற்றது? அந்த கட்டமைப்பு பலமாக இருந்தது. அதன் மூலமாக வெற்றியினுடைய வியூகங்கள் வகுக்கப்பட்டன. அதிமுக எப்பவுமே எல்லாரும் போற பயணத்துல போற கட்சியாக வெளிப்பட்டதில்லை சார். அந்த கட்சிக்கு எப்போதுமே ஒரு மாற்று பயணத்தை தான் தேர்வு செய்வார்கள். நீங்க எல்லாரும் சோசியல் மீடியான்னு ஒரு பக்கம் நகர்ந்தீங்கன்னா அதிமுக சோசியல் மீடியால வீக்கு, அதனால களத்துல எடுபடாம போயிடுச்சா? களத்துல பெயர் சொல்லாமல் போய் நீங்க யோசிச்சு பாருங்களேன். சோசியல் மீடியால இன்னைக்கு பாஜக பண்ற ட்ரெண்டிங்க அதிமுகவால பண்ண முடியாது. நாம் தமிழர் கட்சி பண்ற ட்ரெண்டிங்க அதிமுகவால பண்ண முடியாது. திமுக பண்ற ட்ரெண்டிங்க அதிமுக.
ஆனா பெரிய கட்சி அதிமுக தானே.
ஆனா அதிமுக தான் பெரிய கட்சி, அதிமுக தான் பெரிய கட்சி.
ஆனா பெரிய கட்சி அதிமுக. ஆமா.
கள நிலவரம் என்பது வேறு சார், கள யதார்த்தம் என்பது வேறு. அதனால இதையெல்லாம் மயங்கி எடப்பாடி பழனிசாமி, ஆஹா நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வராரு, நமக்கு ஒரு பெரிய வியூக வகுப்பாளர் வருகிறார், இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும்னு கருதினார்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருப்பதற்கே தகுதியற்ற மனிதராக இருப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ஆனால் அவர் ஏற்கனவே சுனில் போன்றவர்களை முயற்சி பண்ணாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்களே. ஏற்கனவே சுனில் போன்றவர்களை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர்ங்கிறது ரொம்ப புதிதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏற்கனவே அவங்க சுனில் போன்றவர்களை முயற்சிருக்காங்க. திமுகவும் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சோ அந்த பேட்டர்ன்ல நம்ம அப்டேட் ஆகிக்கணுங்கிற மாதிரி கூட அவங்க யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
அதுல ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு சார். நான் ரொம்ப தேர்தல் களத்துல அணுக்க சந்தித்த சில செய்திகளை சொல்லணும். நீங்க திமுக வந்து பிரசாந்த் கிஷோரை புக் பண்ணி வச்சதே என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ரீசன் தான். ஒண்ணு, முழுமையான தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கு பிரசாந்த் கிஷோர் பயன்படுவார் என்பது ஒரு செய்தி. இன்னொரு புறத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை நாம உள்ளிழுக்காமல் விட்டுவிட்டால் வேறு யாரோ ஒருவருக்கு பிரசாந்த் கிஷோர் பணி செய்தால் அந்த இரண்டு சதவீதம் மூன்று சதவீத வெற்றியை பிரசாந்த் கிஷோர் மூலமாக நாம் இழந்து விடக் கூடாது என்கிற அந்த ஒரு பார்வை முதலமைச்சர் இடத்துல அன்றைக்கு இருந்தது. ஏன் நம்ம இதை உள்ளார தூக்கி வைக்காம வெளியில விட்டு இது வேற யாருக்காவது போய் பணி செஞ்சு அந்த வெற்றியை அவர்கள் பெறுவதற்கு நாமே உள்ளார தூக்கி வச்சுக்குவோமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் முதலமைச்சர் அந்த பணியை செஞ்சார். ஏன்னா அன்றைக்கு அவர் கமலஹாசனுக்கு வேலை செய்வதாக இருந்தார், இல்லை என்று சொன்னால் அதிமுகவுக்கு வேலை செய்வதாக இருந்தார்.
ம்.
ஒரு சதவீதம் இரண்டு சதவீதத்துல கூட வெற்றியினுடைய இது வந்து மாறிடும், நம்பர்ஸ் மாறிடும். அதனால அந்த வாய்ப்பை நாம கொடுக்க கூடாதுன்னு முதலமைச்சர் முன்னெச்சரிக்கையோடு கூப்பிட்டு வச்சுக்கிட்டார். ஒண்ணு. இன்னொன்று, நீங்க பிரசாந்த் கிஷோருக்கும் ஒரு கிரவுண்ட் ஒர்க்ல இருந்த திமுகவினுடைய தொண்டனுக்கும் ஏதோ ஒரு இடத்துல சிங்க் ஆச்சு. திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் காட்டிய வழியில சில அரசியல்கள் முன்னோக்கி நகர்ந்தன. முதலமைச்சருக்கான செயல் திட்டங்களை அவர் வகுத்து கொடுத்தார், பயண திட்டங்களை அவர் வகுத்து கொடுத்தார்னா சொல்லப்பட்டுச்சு. ஆனா சுனிலை கூப்பிட்டு வச்சார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி. எந்த இடத்துல சுனிலுடைய வியூகம் எடுபட்டதாக எடப்பாடி பழனிசாமி இடத்துல நீங்க பாத்தீங்க? வழக்கமாக போகிற அதே தேர்தல் பிரச்சாரம் தான், வழக்கமாக மேற்கொள்கிற அதே சுற்றுப்பயணத்தினுடைய வடிவமைப்பு தான். எந்த விதமான மாற்றமும் அதிமுகவினுடைய கூடாரத்தில் இல்லை. அப்ப நீங்க சுனில் என்ன பணி செய்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல, சுனில் அதிமுக எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல சார். ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பத்து வருஷமா இருந்திருக்கு சார். நீங்க சொல்ல முடியாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக அதிமுகவின் மீது சொல்லத்தக்க அளவுக்கு அதிமுகவினுடைய அரசியல் என்பது பால்பட்டு போயிருந்துச்சு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மையார் வெற்றி பெற்றதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் வெற்றி. அப்ப பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகும் இத்தனை சீட்டுகளை ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கிறார்களே.
இதுக்கிடையில கொள்கை ரீதியான அரசியல், பலமான கூட்டணி, திமுக தலைமையிலான அணி மகத்தான வெற்றி வாகை சூடி இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பதற்கு ஆட்களே இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு அதற்குண்டான தகுதியே இல்லைன்னு பேசுற தமிழ்நாட்டு களத்துலதான் இவ்வளவு பலத்தையும் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த முடியலையா? பத்து வருட anti incumbency sir. Bharatiya Janata கட்சியினுடைய கூட்டணி வேறு. பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணுக்கு ஒவ்வாத கட்சி என்கிற பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம். அதனால் அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த அந்த உருவம் இருக்குல்ல, அது சிதைந்து போய் சின்னாபின்னமாகி இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ங்கிறது. அந்த வியூகத்திலேயே நம்ம வந்து அதிமுகவை முழுமையாக வீழ்த்த முடியலையே, அதிமுகவை நூறு சதவீதம் வீட்டுக்கு அனுப்ப முடியலையே. ஒரு பத்து தொகுதியில் அதிமுகவை வெற்றி பெற வச்சு அதிமுகவை வீழ்த்தி இருந்தால் அதுதானே சார் உண்மையான வெற்றி, அதுதானே சார் உண்மையான கூட்டணியினுடைய பலம். ஆனால் அந்த நேரத்தில் கூட ஒரு பலமான எதிர்கட்சியாக, அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற முடிந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் சுனிலுடைய வியூகமா? இல்லையே. அதிமுக தொண்டர்களிடத்திலே இருந்த அந்த ஒரு மனநிலை, மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணப்பாடு, உறுதிப்பாடு, அதுதான் அதிமுகவை அந்த இடத்துக்கு நோக்கி நகர வைத்தது. சுனில் வருவாரு, வியூகம் வகுப்பாருன்னு அதிமுக தொண்டன் காத்துக்கிட்டு இல்லை. அதிமுக தொண்டன் நம்ம கட்சி வெற்றி பெறணும், அது எடப்பாடி பழனிசாமியா இருந்தா, ஓ பன்னீர்செல்வமா இருந்தா, நம்ம கட்சி ஜெயிக்கணும்யா, அந்த எண்ணத்தோடு அதிமுக தொண்டன் இருந்தான். அந்த எண்ணம் இப்போதும் அதிமுக தொண்டர்களிடத்திலே இருக்கிறது. எனவே இது மாதிரியான வியூக வகுப்புகள் எல்லாம் அதிமுகவுக்கு எந்த விதத்திலும் பயன் தராது என்றே நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா. vijay வந்து ஆதவ் விடுதலை சிறுத்தைகளோடு கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்திருப்பாரு. ஆதவ் மட்டும் தனியா அப்படிங்கிறப்ப vijay வந்து ஒன்றைய வச்சு என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி யோசித்திருக்கலாம். அவருக்கு ஒரு வட தமிழக பிஆர் ஓட்டு முழுக்க நமக்கு வேணும்னு vijay யோசித்திருக்கலாம். அல்லது விஜயை வைத்து இயக்குபவர்கள் அப்படி யோசித்திருக்கலாம். எனக்கு ரொம்ப அதுதான் சரியான வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யோசித்து இருந்திருக்கலாம். இதுல நான் ஆதவ் மட்டும் வரேன் அப்படின்னா ஆதவுக்கு என்ன சமூக செல்வாக்கு இருக்கிறதா, இல்ல அவருக்கு தனிப்பட்ட முறையில ஓட் பாலிடிக்ஸ்ல ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவரா? எதுவுமே கிடையாதுங்கிறப்ப அவர் வேணான்னோன்னா இப்ப வந்து அதிமுக போயிருக்காரு. எப்படியோ திமுக ஆஹ் காலி பண்ணணும், அதுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு வெளிப்படையா பிஜேபி போனா உண்மை தெரிஞ்சிருங்கிறதுக்காண்டி அதிமுக கூட போறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எடப்பாடியும் இப்போ ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒருத்தரை கூட்டி வந்தாரு அப்படின்னு இவரை வச்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி வைத்துக் கொண்டாலும் எந்த பலனும் அதிமுகவுடைய ஓட் பேட்டர்னுக்கு இது செட் ஆகாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா த- தமிழ்நாட்டு கட்சிகள் வேறு மாதிரி, அதுலயும் அதிமுகவுடைய பொலிட்டிக்கல் பிஹேவியர், பொலிட்டிக்கல் கல்ச்சருங்கிறது வேற மாதிரி இருக்கு. வேற மாதிரி அப்டேட்டுக்குள்ளெல்லாம் அவங்க வரல, இருந்தாலும் கட்சி வேற மாதிரி இருக்கு. இதுல போய் ஆதவ அர்ஜுனாலாம் செட் ஆவாராங்கிறத ரொம்ப ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளரா நுட்பமான பார்வையில மக்களுக்கு எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.